வந்து நம்ம
விளக்கம் மட்டும் ஆ விளக்கம் சொன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் ஆமா. நாலாவது மந்திரம் பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாதே என்று வருகிறது நாலாவது மந்திரம். அந்த மந்திரத்தின் பொருள் என்னன்னா, செம்மை பொருந்திய தில்லை என்னும் திருப்பதிக்கு வேந்தனாகிய சிவனை வணங்காமல் மதிப்பு இழந்தவன் தக்கன். தக்கன் யாகத்திற்கு தலைவன், கதிரவன், சந்திரன், அக்கினி இவர்களெல்லாம் பூதப்படையுடைய வீரபத்திரரால் துன்பம் அடைந்ததை, துன்பமடைந்த வீரத்தை பாடி நாம் கொடியில் இருக்கிற பூவை கொய்வோம் என்பது மந்திரத்தினுடைய பொருள். பண்பட்ட என்றால் செம்மையான, பரவாதே என்றால் புகழாமல், எண்பட்ட என்றால் புகழ் இழந்த. அதுக்கு பிறகு நிறைய பேருடைய பேர் வருது. தக்கன், தட்சன் தான் தக்கன், அருக்கன்னா சூரியன், எச்சன்னா யாகத்துக்கு தலைவன், இந்துன்னா சந்திரன், அனல்னா அக்னி. மூணாவது வரி கொஞ்சம் கவனிக்கணும். விண்பட்ட பூதப்படைனா என்ன அர்த்தம்னா, சிவபூத படைகள் விண்ணில் இருக்குது, மேல சிவ உலகத்தில் இருக்கிறதுனால விண்பட்ட பூதப்படையினர். விண்பட்ட பூதப்படை வீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி என்ன செய்வோம், பூவல்லி கொய்வோம். இந்த மந்திரத்தினுடைய குறிப்புரையில என்ன இருக்குதுன்னா, எண் என்ற சொல்லுக்கு மதிப்பு என்று பொருள், பட்ட என்றால் கெட்ட என்று பொருள்.
அதாவது தக்கன் வேள்வி செய்கிறான், தக்கன் வேள்வியில இவங்கெல்லாம் கலந்தது தப்பு. அந்த கலந்துகிட்டதுக்காக இவங்களுக்கு என்ன வழங்கப்பட்டது?
தண்டனை.
தண்டனை வழங்கப்பட்டது. இதுல ஒரு சின்ன நுட்பம் தான். அந்த நுட்பத்தை சொன்னா இந்த பதிகம் புரிஞ்சிடும். இந்த மந்திரத்தை கையில வச்சுக்கிட்டே பொருள் சொல்லிட்டு இருக்க கூடாது, அடுத்த பதிகத்துக்கு போயிடணும்.
ம்.
எத்தனாவது பதிகம்?
பதினாறு.
பதினாலாவது பதிகத்துக்கு போனா இதுக்கு பொருளே சொல்ல வேண்டியதில்லை.
திருவுந்தியார்
அதை படிச்சு பாருங்க. வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பெற ஒருங்குடன் வெந்தவார் உந்தி பெற ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தம் கையில் ஓரம்பை முப்புறம் உந்தி பெற ஒன்றும் பெருமிகை உந்தி பெற தச்சி விடுத்தலும் தாமடி இட்டலும் அச்சி முறிந்ததென்றது அழிந்தன முப்புறம் உந்தி பெற உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்ட ஏவல்லானுக்கே உந்தி பெற இளமுகை பங்கனுக்கு உந்தி பெற.
விளைந்தது.
அடுத்தது ஆரம்பிக்கிறார் பாருங்க. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி. பாத்தீங்களா? இதான் தண்டனைகளை இதுல சொல்றார். இந்த நுட்பமே நிறைய பேருக்கு தெரியாது. இந்த திருவுந்தியாருக்கு முன்னுரை எங்க வைக்கிறாரு?
திரு பூவலி.
திருப்பூவல்லியில.
பத்து வருஷத்துக்கு முந்தைய நான் அதை பேசியிருக்கிறேன். திருப்புவலில முன்னுரை வைக்கிறாரு. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி வந்துட உருத்திரநாதனுக்கு உந்தி பெற. அடுத்து ஒவ்வொருத்தரா வர்றாங்க பாருங்க.
ம்.
ஆவா திருமால் அவிர்வாகம் கொண்டென்று சாவாதிருந்தான் என்று உந்தி பெற சதிர்முகன் தாதை என்று உந்தி பெற வெய்யவன் அங்கி வெய்யவன் சூரியன் வந்துட்டா.
ம். ம்.
ம்.
எனக்கு அங்க வந்த பிள்ளை பெயரெல்லாம் அங்க வருதா?
ஆமாங்க ஆமாங்க.
அங்க சொகுத்து சொன்னாரா விரித்து சொன்னாரா? அங்க
அங்க தொகுத்து சொன்னாரு, இங்க
அங்கே தொகுத்து சொன்னாங்க.
இங்க விரித்து சொல்ற முடிஞ்சது, அவ்வளவுதான்.
விரித்து சொல்றாரு.
இதுக்கு உரையெல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. அங்க தொகுத்து சொன்னாரு, அங்க விரித்து சொல்லிட்டு இருக்கிறாரு. வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று வந்து பெற கலங்கிட்டு வேள்வி என்று வந்து பெற பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கன்.
ம்.
எத்தனாவது மந்திரத்துல தக்கன் வர்றாரு?
எட்
எட்டுல தக்கன் வர்றாரு.
ம்.
எட்டுல தக்கன் வர்றாரு. ஏழுல சூரியன் வர்றான், அக்னி வர்றாங்க.
ம்.
சரியா?
ம்.
ஒன்பதுல இந்திரன் வர்றான்.
ம். புரந்தரன்.
பத்துல எனது எச்சன், வியாத்திரன்கிறதா எச்சன்.
ஆ.
வெஞ்சின வேள்வி வியாத்திரன்கிறது எச்சன், எச்சன் வர்றான். பதினொன்னுல விதின்னு ஒரு வார்த்தை இருக்கும், அது தக்கனை குறிக்கும்.
ம்.
முடிஞ்சது, எல்லாரும் வந்தாச்சு. எல்லார் பேரையும் இங்கு கொண்டு வந்துருவார். இதுக்கு உரையே கிடையாது, உரையே தேவையில்லை. நமக்கு ஒரே ஒரு வேலை மட்டும் மிச்சம் இருக்குது. என்ன வேலைன்னா, அதை சொன்னா வேலை முடிஞ்சுது. என்ன வேலைன்னா, இந்த மந்திரம் எவ்வாறு மாயா விஷயம் நீக்குதல் ஆகும். அதான் இந்த விஷயம். இந்த மந்திரம் எவ்வாறு மாயா விஷயம் ஆக்கு நீக்குதல் ஆக்குகிறதுன்னு பொருள் எடுக்கு, அதை கண்டுபிடிக்கணும். அதாவது தட்சன் சிவனிந்தை செய்தவன். சிவனிந்தை செய்தல் என்பதே மாயை வசப்படுதல் தான். சிவனிந்தை செய்தவனோடு சேர்தல் என்பதும் சிவனிந்தனை தான்.
இந்த சிவநிந்தனையில் மாயைக்கு வசப்பட்டு இவங்க தட்சன் உட்பட எல்லாரும் ஈடுபடுறாங்க. அவர்களையெல்லாம் இறைவன், அந்த மாணிக்கவாசகர் கவனமா சொன்னாரு, படை வீரபத்திரரால் புண்பட்ட வாபாடின்னு தான் சொன்னார், அழிச்சாருன்னு சொல்லவே இல்லை. புரியுதா? வாத்தியார் அடிச்சு கை புண்ணாகிற மாதிரி இவங்களை திருத்துறதுக்காக, மாயையிலிருந்து நீக்குவதற்காக இவர்களுக்கு என்ன வழங்கப்பட்டது?
தண்டனை
தண்டனை தான் வழங்கப்பட்டது. யாரையும் என்ன செய்யல.
அழிக்கவில்லை.
புராணத்துல அழிச்சாங்கன்னு படிப்போம், ஆனா ஆகமம் அப்படி என்ன செய்யாது, சொல்லாது. ஆகம வழி நிற்கிற திருமுறை அப்படி புண்பட்ட வாபாடி. அந்த புண்படும் போது இவர்களை அழைத்த தட்சனால் இவங்களை என்ன செய்ய முடியல, அங்கதான் அது அந்த இடம் தான் முடிஞ்சது.
காப்பாற்ற முடியல.
தட்சனால் இவர்களை காப்பாற்ற முடியல. இது என்ன சொல்ல வருதுன்னா, சிவனின்றி செய்யப்படும் அனைத்தும் மாயை வசப்பட்டதுதான். ஒரே வார்த்தை முடிஞ்சது. சிவனின்றி செய்யப்படுகின்ற அனைத்தும் என்ன வசப்பட்டது?
மாயை
மாயையும் மயக்கமும் சார்ந்தது, முனைப்புடையது. இந்த செய்தியெல்லாம் இதுல வச்சு சொல்லியிருக்கிறார். இந்த கதைகள் தெரியாம இந்த மந்திரம் புரியாது. அதுக்கு தான் நம்ம வந்து எத்தனாவது பதிகத்துக்குள்ள போகணும்?
பதினாலு.
பதினாலுக்குள்ள போய் அதை படிக்கணும். சரியா? அதே அதுல பொருளும் சொல்லிட்டோம். அடுத்த வகுப்பு உங்களுக்கு நான் எடுக்கும்போது இந்த இந்த மந்திரத்தோட அஞ்சோட சேர்த்து எடுக்கிறேன். சரியா? என்ற அளவில் இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.